இன்னைக்கு வந்திருக்கங்கடா கூப்பிடலாமா ஏய் நீ கூப்பிடு ஐயோ எனக்கு பயமா இருக்கு நான் கூப்பிட மாட்டேன் நீயே கூப்பிடு எனக்கு மட்டும் பயமா இருக்கடா நீ கூப்பிடு நீயே கூப்பிடு இல்ல இல்ல நீயே கூப்பிடு நீ தான் கரெக்டா இருக்க ஹாய் மஞ்சி ஐயோ பாக்குறாங்க இது பாத்தியா அவங்க ஏய் மாட்டி போடா ஹாய் மஞ்சி

நீ என்ன எங்க கூட ஊருக்கு வர? நல்லா இது எது கொண்டு வர? கொண்டு போய் வெளியில போடு. இது திருன்னு வாங்கி குடுதன்னு. அதனால தான் சொல்றேன் கொண்டு போய் வெளியில போடு. ப்ளீஸ் சொன்னா கேட்க அண்ணா ப்ளீஸ் செய். கொண்டு அண்ணா நீ சொல்லுங்க நீ. கேளுமா. அள அடக்க அந்த நாய்க்குட்டிக்கு பதிலா நான் இந்த நாய்க்குட்டி தரேன் இந்தக்கா வெச்சுக்கோ செல்லு பேரு சுப்ரமணி சுப்ரமணி பேரு இவனுக்கு பிடிக்காது நாய்க்குட்டி பேர் இருங்க கோயில் <Qs> <karst3> <idal Industry> <chanting> <nữa> <raulic>. <shad>